ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு.
என்ன டெப்தா போறோம்னா ஒவ்வொரு கிரகத்துக்குடைய உறவு முறை வச்சு அவங்க எப்படி இருப்பாங்கன்னு நம்ம சொல்லிடலாம். இப்ப பெண்கள் எல்லாம் செவ்வாயை பாருங்களேன், உங்க வீட்டுக்காரர் என்ன கேரக்டர்னு தெரிஞ்சிடும். செவ்வாய்க்கு பக்கத்துல என்ன கிரகம் இருக்குதோ அதான் உங்க வீட்டுக்காரருடைய கேரக்டர். சுக்கிரனுக்கு பக்கத்துல என்ன கிரகம் ஆண்களுக்கு இருக்குதோ அதான் உங்க மனைவியோடைய கேரக்டர். சுக்கிரனுக்கு பக்கத்துல என்ன கிரகம் இருக்குதோ அது ஆண்களுடைய ஜாதகத்துல மனைவியை பற்றி சொல்லும். பெண்களுடைய ஜாதகத்துல செவ்வாய்க்கு பக்கத்துல எந்த கிரகம் இருக்குதோ அது வீட்டுக்காரருடைய கேரக்டர் புட்டு புட்டு வச்சிரும். இதுல பாதிய முழுங்கி பாதியை தான் நான் சொல்லுவேன் ஜாதகம் பார்க்க வரப்போ. அதுக்கே ஆக ஓகன்ட்டு போவாங்க. ஒத்து வருதா இல்லையா? மங்கையம்மா ஒத்து வருதா? உங்களுக்கும் வீட்டுக்காரருக்கும் ஒத்து வருதா? இந்த மதியம்மா வருது. பத்மா பூச்சிதாம்மா வருது. ரேவதி அம்மா வருது. ரைட். மோகன பிரியா உங்களுக்கு என்னப்பா இருக்கு சுக்கிரன் பக்கத்துல? ராகு. நீ தானே அடிக்கடி மந்திரத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருப்ப. செவ்வாய்க்கு பக்கத்துல சுக்கிரன். அவர் ஸ்மார்ட்டா தான் இருக்காரு, உன்னாலதான் பிரச்சனை. அப்ப என்னன்னா அனலைஸ் பண்ண முடியுதாமா? இப்ப இதுக்குதான் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இது இருக்குது இல்லையா, இந்த இருக்கிற கிரகத்துக்கு அப்படியே தகுந்த பாட்டை எடுத்துக்க போறோம், அவ்வளவுதான். புரியுதா? இப்ப சுக்கிரன் சனி இருக்குன்னா அதை மாத்த போறது இல்ல. ஆனா சுக்கிரன் சனி கிரக சேர்க்கை இருந்தா எந்த பாடலை எடுத்து படிக்கணுமோ அதை படிச்சா அந்த கிரக சேர்க்கையில் இருக்கக்கூடிய தீய பலன்கள் நமக்கு மாறிவிடும். சுக்கிரன் ராகுன்னு இருக்குன்னா அதற்கு உரிய பாடலை எடுத்து படிக்கின்றோம் அனுதினம்னா அதில் இருக்கக்கூடிய தீய பலன்கள் உடைந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். சரியா? நம்ம ஜாதகத்தை எப்படி வேணாலும் நம்ம மாத்தி போட்டுக்கலாம். அதற்கு வந்து இது வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த நம்பர்ஸ் படி எப்படி கிரக சேர்க்கை காம்பினேட் பண்றதுன்றதை நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த கிரகங்களும் எண்களுக்கும் உள்ள தொடர்பை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப சூரியனுக்குன்னா என்ன எண், சந்திரனுக்குன்னா என்ன எண் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை சொல்ற எழுதிக்கோங்க. முதல்ல சூரியன், அவர் தானே ஆதி பகவன். இன்னைக்கு தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன் நீங்க எல்லாம் ஒரிஜினல் எப்படின்னு, இல்லையா? ஆஹ் சூரியன் அப்படின்னா எண் ஒன்று. அப்ப சூரியனை இயக்கணும்னா எண் ஒன்றுக்குரிய பாட்டை படிச்சாலே சூரியன் வலுவாயிடுவார்ன்றது அர்த்தம். இது நீங்க அப்புறம் புரிஞ்சுக்கலாம். இப்ப ஜஸ்ட் எழுதுங்க, டெப்தா எழுத வேணாம். சூரியனுடைய எண் என்ன? ஒன்று. சந்திரனுடைய எண் இரண்டு.
சந்திரனுடைய எண் இரண்டு. குருவினுடைய எண் மூன்று. குருவினுடைய எண் மூன்று. அதற்கு பிறகு ராகுவினுடைய எண் நான்கு. ராகுவினுடைய எண் எத்தனை? நான்கு. புதனுடைய எண் ஐந்து. புதனுடைய எண் ஐந்து. சுக்கிரனுடைய எண் ஆறு. சுக்கிரனுடைய எண் ஆறு. கேதுவினுடைய எண் ஏழு. கேதுவினுடைய எண் ஏழு. சனி பகவானுடைய எண் எட்டு. சனி பகவானுடைய எண் என்ன? எட்டு. செவ்வாய் பகவானுடைய எண் ஒன்பது. செவ்வாய் பகவானுடைய எண் என்ன? ஒன்பது. எல்லா கிரகத்துக்கும் சொல்லியாச்சு இல்லையா? இப்போ நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த எண்களை நல்லா நீங்க ஞாபகப்படுத்திக்கணும். இப்போ ஒண்ணுன்னா சூரியன், ரெண்டுனா சந்திரன், மூன்றுனா குரு. இந்த முதல் ஒன்பது பாடல்கள் இருக்கு இல்லையா, இது ஒன்பதும் ஒன்பது கிரகங்கள் ஆட்சிக்கான பாடல். இப்ப சௌந்தரிய லகரியினுடைய முதல் பாடல் சூரியனுக்குரியது. சௌந்தரிய லகரியினுடைய இரண்டாவது பாடல் சந்திரனுக்குரியது. அதாவது கிரகங்கள் ஆட்சி பெறுது இல்லையா, அதற்குரியதுன்னு சொல்ல வரேன். இப்ப சூரியன் ஆட்சி பெற்ற பலனை நீங்க பெறணும்னா எந்த பாட்டை சொல்லணும்? முதல் பாடல். சந்திரன் கடகத்தில் ஆட்சி பெறக்கூடிய பாடல்னா ரெண்டாவது பாடல். குரு ஆட்சி பெறக்கூடிய பாடல்னா மூன்றாவது பாடல். ராகு ஆட்சி பெறணும்னா நான்காவது பாடல். புதன் ஆட்சி பெறணும்னா ஐந்தாவது பாடல். சுக்கிரன் ஆட்சி பெறணும்னா ஆறாவது பாடல். கேது ஆட்சி பெறணும்னா ஏழாவது பாடல். சனி ஆட்சி பெறணும்னா எட்டாவது பாடல். செவ்வாய் ஆட்சி பெறணும்னா ஒன்பதாவது பாடல். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்போ உச்சம் பெறணும் அப்படின்ற ஒரு விஷயம் வரும் இல்லையா? உச்சம் பெறுவது.
இந்த உச்சம் பெறுவது அப்படின்னா என்னன்னா, ஒரே எண் இரண்டு முறை வரக்கூடிய பாடல் எல்லாம் உச்சம். இப்ப நூறாவது பாடல் அப்படின்னா சூரியன் உச்சம். முதல்ல சொல்லியிருக்கிறது எல்லாமே என்ன? ஆட்சி கிரகம். ஒரே நம்பர் ரெண்டு முறை வருதுன்னா அந்த கிரகத்து விஷயம் என்ன? உச்சம். இப்ப இருபத்தி ரெண்டாவது பாடல்னா சந்திரன் உச்சம். முப்பத்தி மூன்றாவது பாடல்னா குரு உச்சம். நாற்பத்தி நான்காவது பாடல்னா ராகு உச்சம். ஐம்பத்தி ஐந்தாவது பாடல்னா புதன் உச்சம். அறுபத்தி ஆறாவது பாடல்னா சுக்கிரன் உச்சம். ஒரு எண் இருமுறை வரும்பொழுது அது உச்ச பலன். நான் சொல்றது புரியுதா? முதல் ஒன்பது பாடல் அப்படின்றது எதை குறிக்கும்னா, ஒரே நம்பர்ல உள்ளது ஆட்சி. ஒரே நம்பர் பக்கத்துலயும் வருதுன்னா அது அது எந்த பலன்? உச்ச பலன்.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் சென்னையில டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. வாஸ்துவை நீங்களும் கத்துக்கிட்டு ஒரு சூப்பரான வாஸ்து நிபுணர் ஆகலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.